1000க்கு மேற்பட்ட பிணங்கள், எலும்பு கூடுகள், இது அத்தனையும் இந்தியாவில் கர்நாடகாவில் தர்மசாவில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் எப்போ நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கிறது, எந்த நேரத்தில் நடந்திருக்கிறது, எந்த ஆண்டுகளில் நடந்திருக்கிறனே நமக்கு கண்டுபிடிக்காத அளவிற்கு 1000க்கும் மேற்பட்ட பெண்களை கற்பழித்து கொலை செய்து பாலியல் வன்கொடுமை எல்லாம் செய்து அதை சீரழித்து சின்னாபின்னமாக்கி இருக்கிறது. இப்போது அதற்கான பூகம்பமெல்லாம் எழும்பி நம் கண்முன்னே நிறுத்தப்படுகிறது. அந்த பிணங்கள் எல்லாம் புதைத்தவர், எரித்தவர், அப்படிப்பட்ட ஒரு மனிதன். இந்த விஷயத்தை எல்லாமே இப்போது ஒரு இந்தியா முழுவதும் அதை வாய் மூலமாக கக்க வைத்திருக்கிறார். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாவில் பனிமூட்டமான ஒரு சூப்பரான ஒரு இடம். அது சுற்றுப்பயணங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு இடமாக சொல்வார்கள். அப்படித்தான் நிறைய ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போவார்கள். அங்கேயும் நம் கும்பிடக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் இருக்கும். அதை வழிபடுவதற்கான செல்லும் இடங்களாக அதை பார்க்கப்படும். இது கர்நாடகாவில் இருக்கிறது. இந்த இடத்தில் எத்தனை பெண்களை குவித்திருக்கிறார், எலும்பு கூடுகளை நொறுக்கியிருக்கிறார்கள் எப்படி என்று இப்போது பூகம்பம் எல்லாம் கிளம்பிக் கொண்டே வருகிறது. இதை செய்ததெல்லாம் ஒற்றை ஆள்தானா அப்படி என்று விரிவுகளுக்கான ஒரு அரசியல் பின்னணி பிஜேபியின் முக்கியமான தலைமை பங்கு வகிக்கும் சில பேர்கள் செய்கின்ற ஒரு சதியாக இப்போது பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் இந்தியாவில் எப்ப நடந்திருக்கிறது, எப்படி நடந்திருக்கிறது, இந்த சம்பவத்தின் அடிப்படை கண்டுபிடிக்காமல் விட்டது காவல்துறைகளும் அதிகாரங்களும் அதிகாரிகளும் இதை கண்டுபிடிக்காமல் இதற்கான ஆக்ஷன் எடுக்காமல் போனது. இப்பேற்பட்ட பல விஷயங்கள் எல்லாம் நம்ம நாட்டில் நடந்து சீரழிஞ்சு சின்னாபின்னப்பட்டு இத்தனை ஆண்டுகள் நமக்கு கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னே நமக்கு என்ன விதமான விபரீதங்கள் நம்ம நாடு சந்தித்திருக்கிறது என்பதை நமக்கு பொருள்படுத்தாமலே இருந்திருக்கு. இந்தியா இப்போது விழித்திருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். நிறைய சம்பவங்கள் எல்லாம் நம் கண்முன் வெட்ட வெளியாக வெளிச்சமாக நமக்கு காட்டப்படுகிறது. அதை பார்த்து மக்கள் இப்போது குமுறுகிறார். எத்தனை பெண்களின் பிணங்களை நமக்கு பார்க்கும்போது வந்து இதை எப்படி ஆக்கிறது, இந்த மாதிரி உயிரினங்களை நமக்கு இழந்தோமே, இதற்கான பெண்கள் இதற்கான முஸ்திப்புகள் நம் நாட்டில் எடுக்கவில்லை, இந்த இழந்த பெண்களை அந்த உறவினர்கள் தேடவில்லையா அப்படி என்று பல சுஷ்டி பல சஸ்பென்ஸ்கள் பல மர்மங்கள் எல்லாம் மறைந்திருக்க நாடாக இன்னைக்கு இந்தியா நம்பர் 1 இடத்தை பிடித்திருக்கிறது. அதுவும் உலகத்துல இந்தியா நம்பர் 1 இடத்தை தான் பிடித்திருக்கிறது. இதை பற்றி நமக்கு கேள்விப்படும் போதெல்லாம் நம்ம நினைச்சு பார்ப்போம். ஸ்ரீலங்காவில் இராணுவ படைகளில் சீரழித்த பல சம்பவங்களை நமக்கு கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது என்றால் அது ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் நடக்கும் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் அதைவிட கொடூரமான சம்பவம் நம் இந்தியாவில் கர்நாடகாவில் தர்மசாவில் நடந்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் பிஜேபி முக்கியமான பொறுப்பில் இருப்பவர்கள் எல்லாம் இதில் உள்வாங்கி இருக்கிறார்கள். இதை பற்றி நம்ம நாடு இப்போ என்ன நினைக்கப் போகிறது, இந்த மர்மங்களை எப்படி வெளியே கொண்டு வரப்போகிறது, இதில் உள்ள சில விஷயங்கள் நமக்கு எப்படி கண்டுபிடிக்க போறோம், இதற்கு அரசு ஏன் துணை நின்றது, இதற்கான காவல்துறைகள் ஏன் இதற்காக இந்த விஷயத்துக்காக அவர்கள் மௌனம் காத்தார்கள், இப்படிப்பட்ட மர்மங்கள் எல்லாம் நம் இந்தியாவில் புதைந்திருப்பதை பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு ஒரு இந்திய குடிமகனாக வளர்வது கேவலப்பட வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டு வருகிறோம். அப்படித்தான் நம்ம நாடு கடந்த எத்தனை வருடங்களுக்கு முன்னே இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து புதைந்திருக்கிறது, இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஆயிரக்கணக்கான அல்ல அப்படி என்று நமக்கு சொல்ல வேண்டிய அளவிற்கு இந்த கொடூரங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. இதை பற்றி தட்டி கேட்க இன்னைக்கு இல்லை என்றால் நமக்கு அது கேள்விக்குரிய. ஆனால் இதில் பிஜேபி ஆட்சியினரும் முக்கிய பங்கு வகிக்கும் சில பேர்கள் உள்வாங்கி இருப்பதனால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் மீண்டும் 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 மூடப்பட்டு வருகின்றது என்பதை நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த மாதிரி சம்பவங்கள் நிச்சயமாக ஒரு நாள் நம் கண்ணை குத்திவிடும். ஒரு எத்தனை பிணங்களையோ எத்தனை பெண்களை அவர் எரித்திருக்கிறார், புதைத்திருக்கிறார். அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்னைக்கு வெட்ட வெளியில் வெளிச்சமாக அதை காட்டப்படுவதற்காக முன்வந்தாரே ஒருவர், அவரை நமக்கு பாராட்ட வேண்டும். தக்கமான அவருக்கு பாதுகாப்பு. இது புதிதல்ல, எளிதும் அல்ல. இது பெரிய ஒரு பின்னணியாக இருக்கிறது, பெரிதாக இருக்கிறது, பெரிய ஒரு நெட்வொர்க்காகவும் இருக்கிறது. இதை நமக்கு இந்தியாவில் இருக்கிறார் என்றால் நாம் நிச்சயமாக தட்டி கேட்க வேண்டும். தட்டி கேட்கவில்லை என்றால் நாம் ஒவ்வொருத்தரும் இந்திய குடிமகனாக இருக்கவே முடியாது. அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தை நாம் ஆழமாக எதிர்பார்த்து கொண்டிருப்போம். சிந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.